எங்க அம்மா? அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னா இன்னும் வரல, ஆளை காணோம். நம்ம எல்லாம் சீக்கிரம் கிளம்பிடலாம். ஆ வாங்கம்மா.
என்னத்துக்குமா வர சொன்ன?
வாங்கம்மா, உங்களை தான் நினச்சிருந்தேன்.
என்னது? ஆ, என்னதுங்கம்மா?
வாங்க வாங்க.
எதுக்குமா வர சொன்னீங்க?
அம்மா, இந்த மாதிரி எங்கள் மாமா பொண்ணு கல்யாணம் இருக்குது.
ஆ
அதுக்கு வந்து நான் போய் ஆகணும். வீட்டாண்ட யாரும் இல்லை.
ஆ
அதனால வீட்டை நைட்டுக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களாம்மா?
சரி, நான் பார்த்துக்கிறேம்மா.
பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ திருடங்கள்லாம் நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, அப்படி இப்படின்றாங்க.
ஆ ஆ
அதனால பயமா இருக்குது. நான் காலையில் முகூர்த்தத்தை முடிச்சுன்னு உடனே நான் வந்துடுறேன்.
சரிம்மா.
நீங்கள் வீட்டை மட்டும் நைட்டுக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்க முடியுமா?
சரிம்மா, நானும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்துக்கிறேங்க. நீங்கள் போய் பார்த்து முடிச்சுன்னு வாங்க.
ஆ சரிம்மா. ஆ சாப்பாடு கூட இருக்குது, நான் செஞ்சு வச்சுக்கிறேன்.
ஆ ஆ
நீங்கள் நைட்டு இங்கேயே சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிட்டு பார்த்துக்கோங்க பத்திரமா.
சரி, நீங்கள் எல்லாம் இன்னும் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
நான் காலையில் முகூர்த்தம் முடிஞ்சு தான் வந்துடுறேன். ஆ
நீங்கள் போகும்போது நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க. ஏன் நான் கல்யாணத்துக்கு போகிறேன்றீங்க, பட்டு புடவை கட்டின்னு போகிறேம்மா? சாதனை
அது இப்போதைக்குமா, அங்கே போனதுக்கப்புறம் நான் வேற மாற்றிக்குவேன்.
மாற்றிக்கிறீங்க.
அங்கே அம்மாவை எடுத்துன்னு வர சொல்லிட்டேன். அங்கேயே இருக்குது பட்டு சாரி எல்லாம், அவங்கள எடுத்துன்னு வர சொல்லிட்டேன்.
ஆ ஆ சரிம்மா. பசங்களை கூட்டின்னு போகிறீங்க, கொஞ்சம் பார்த்துமா போறீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ சரிம்மா, நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் காலையில் வந்துடுறேன்.
நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ சரிம்மா.
ஆ சரிம்மா. வாங்கம்மா.
வந்துட்டேன்.
வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டேம்மா.
கல்யாணம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சா?
ஆ ஆ நல்லா முடிஞ்சுச்சு.
ஆ
சரி வந்தேன். நீங்கள் உங்ககிட்ட சொல்லிட்டு போனேன்ல, அதனாலே நான் காலையிலேயே வந்துட்டேன்.
ஆ எங்க தம்பியாங்கெல்லாம் பின்னால்?
அவங்க அங்கே வராங்க, அவங்க அம்மா கிட்டே இருக்கிறாங்க.
ஆ
அவங்க கிட்ட இருந்துட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் வரேன்னு சொல்லிக்கிறாங்க.
சரிம்மா. இந்த தண்ணி குடிக்கிறேன்.
சரிம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேம்மா. தண்ணி குடிக்கிறீங்களா?
ஆ இல்லை வேணாம்மா, இருக்கட்டும்.
சரிம்மா.
ஆ சரி இருங்கம்மா, வரேன்.
ஆ சரிம்மா.
அம்மா கொஞ்சம் வாங்கம்மா இங்க வாங்க ஒரு நிமிஷம்.
ஏன் ஏம்மா?
இது இங்க உள்ள அவசரத்துல வளையல் வெளியவே வச்சுட்டு போயிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
அது வந்து இப்ப காணோம். சரி அதுக்கே நான் சீக்கிரம் வந்தேன்.
ஆ
அது எப்படி நான் வெளியவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி வெளியே தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தா காணோம். அது ஏதாவது பாத்தீங்களாம்மா?
இல்லைம்மா, நான் எதுவும் பார்க்கல.
ஆ இல்லம்மா, இங்கதான் வச்சேன். உங்க வீட்டுக்காரு வந்தாங்களா?
வந்தாங்க. நான் ஒண்டி எப்படி படுக்குது, நான் தான் கூட்டு படுக்க வச்சுக்கினேன்.
ஆ
அவங்க இப்போ இறந்ததும் போயிட்டாங்க. இப்போ நான் ஒண்டி தான் இருக்கிறேன். அவங்கெல்லாம் எடுக்கிற மாதிரி இல்லையம்மா. அவங்க நான் ஏதோ
இல்லம்மா, எனக்கு தெரிஞ்ச அவங்க தான் ஏதாவது எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து நல்லா குடி போதையில இருக்கிறவங்க.
ஐயோ, அவங்க குடிப்பாங்க பண்ணுவாங்களே தவிர அந்த மாதிரி வேலையெல்லாம் அவங்க செய்யறது இல்லைம்மா.
ம்
எனக்கு தெரியும், செய்யறது இல்லைம்மா.
அம்மா, உங்க வீட்டுக்காருன்றதுக்காக விட்டு கொடுக்காம பேசக்கூடாதும்மா. ஒரு பவுனு வளையல் அது வெளியே வச்சுட்டு போனேன், அது வந்து இப்ப இல்ல. நீங்க தான் இருந்தீங்க. நான் உங்களை எதுவும் தப்பு சொல்லமா, ஏன்னா உங்க மேல நம்பிக்கை வச்சுதான் நான் வீட்டை பார்த்துக்க சொல்லி விட்டு போனேன். உங்க மேல நம்பிக்கை இல்லாம இல்ல, உங்க வீட்டுக்கார் மேல சந்தேகமா இருக்குது. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. அவங்கள வந்து கேட்டு பாருங்க. ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல நகை எல்லாம் எடுக்கவே முடியாது. ஒரு பவுன் வளையல வச்சு இப்போ அவங்க ஏதாவது வச்சு ஏதாவது நான் குடிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணிட்டு இருந்தா?
சரிம்மா, நான் கேட்டு பார்க்கறேம்மா.
ஆ.
நான் கேட்டு பார்த்துட்டு நான் சொல்றேன் இரும்மா. இருந்தாலும் மனசு கஷ்டமா இருக்குது. நான் எதுக்கும் கேட்டுட்டு.
இதுல கஷ்டப்படுறதுக்கு எதுவும் இல்லம்மா.
சரி, நான் கேட்கறேன்.
நான் என்ன கத்த வைக்காதீங்க. ஏன்னா உங்ககிட்ட போய் அப்படி பேசுறது கஷ்டமா இருக்குது. ஆனா உங்க வீட்டுக்கார மேல எனக்கு நம்பிக்கை இல்ல. நீங்க வந்து கேட்டு பாருங்க. கேட்டு உடனே சொல்லுங்க எனக்கு.
சரிம்மா, நான் கேட்கறேம்மா.
ஆ.
நான் கேட்கறேன்.
ஹலோ, சொல்லுங்க சார். போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து. ஆ, சொல்லுங்க சார். அப்படியா? ஆமா சார், ஒரு பவுன் நகை வளையல் வச்சிருந்தேன். அது இல்லைன்னு சொல்லிட்டு இங்க வந்து தேடிட்டு இருந்தேன். ஓ, அப்படிங்களா? சரிங்க சார், நான் உடனே வரேன் சார். ஆ, சரிங்க சார். ச்சே, என்ன ஏதுன்னு தெரியாமையே அந்த அம்மா கிட்ட வந்து இப்படி பேசிட்டோம். ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஓ, அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு போய்க்கிறாங்க. எப்பா எங்க தான் போச்சு எனக்கு அறிவு. அவங்க மேல நம்பிக்கை வச்சு தான் நான் வீட்டாண்ட இருக்க சொன்னேன். இப்ப அவங்க மேலேயே சந்தேகப்படுற மாதிரி ஆச்சு. என்ன என்ன நினைச்சுன்னு இருப்பாங்க. அம்மா.
ஏம்மா?
எங்கம்மா இங்க வந்திருக்கிறீங்க?
இல்ல, நான் நீ சொன்னியா?
ஆ.
போய் கேட்டு பார்த்தேன், எடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. அது விஷயத்த உனக்கு சொல்லிட்டு போலான்னு வந்தம்மா.
இல்லம்மா, சாரிம்மா, என்ன மன்னிச்சிடுங்க.
அதுக்கு என்ன, கேட்டு விடு.
அது இப்பதான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க. யாரோ ஒரு திருடனை புடிச்சுக்கிறாங்களாம், அவன் என் வீட்ல இருந்து எடுத்துன்னு போயிட்டானாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏதோ ஒரு பவுன்ல வளையல் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தாம்மா எனக்கே தெரியும். என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
இரு இரு, கேட்டோம். நைட்டு நாங்க கவனக்குறை இருந்ததுனால தானே அவன் எட்டுன்னு போய்க்கிறான். நாங்க உஷாரா இருந்துக்கணும் இல்லையா? நீ நம்பி தானே விட்டுட்டு போன. அவன் வந்து நாங்க பார்க்காத எங்க பாட்டுக்கு நாங்க தூக்கின்னு வந்துக்கிறோங்க. அது என் தப்பு தானே? சாரி, நானும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்லம்மா. நீ நம்பி விட்டு போன, அதை நான் பாத்துக்கணுமே இல்லையா? நாங்க கோட்டை விட்டுட்டோம், அவன் எடுத்துன்னு போயிட்டான். உன் மேல தப்பு இல்ல.
அது தவறுறது ஒண்ணும் பிரச்சனை இல்லம்மா. ஆனா நம்பிக்கையா இருந்து உங்களை விட்டுட்டு போனோம்.
அதுக்கெல்லாம்
ஆனா உங்க மேல பழி சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப
இல்ல இல்ல இல்ல, நீ அதுக்கெல்லாம் ஒண்ணும் நினைச்சுக்காத. இப்ப கிடைச்சிச்சு இல்ல, அது போதும் நம்மளுக்கு கொடு. நீங்க கஷ்டப்பட்ட பொருள் இல்லையா?
ஆமா, கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு.
இல்ல, அது வந்து தன்னோட வந்து உன் பொருள் சேர்ந்து போச்சு. அது நம்ம அந்த பொருளுடைய விலை எவ்வளவு? அது இல்லைன்னா கூட உங்க உழைப்பு அது மேல போட்டுக்கிறீங்க. அதனால எங்க இருந்தாலும் தேடின்னு வந்துட்டு பாரு, அது சந்தோஷப்படு.
அதான் கஷ்டப்பட்ட பொருள் எப்படி
நம்ம பொருள் எப்படி இருந்தாலும் நம்ம கை கிடைச்சிருது. வேற நம்ம எதுனா யார்கிட்ட திருடியோ நம்ம அது பண்ண அதெல்லாம் தக்காது. உன் பொருள் உனக்கு சேர்ந்து போச்சு இல்ல? அதுதான் உண்மை.
சரி.
நீங்க போய் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ.
ஆ, ஆ.